IPL 18வது சீசனில் 9 லீக் போட்டிகளில் விளையாடிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அதில் 2 வெற்றிகளை மட்டும்தான் பெற்றது. இளம் வீரர்கள் சேர்ப்பு. ருதுராஜ் கெய்க்வாட் விலகியதும் அவருக்கு மாற்றாக ஆயுஸ் மாத்ரேவை அணியில் சேர்ந்தனர். மேலும் ஷேக் ரஷித்தும் ஓபனராக இருக்கிறார். இந்த இருவரும் கடந்த லீக் போட்டியில் ஓபனர்களாக இருந்தனர். இந்த இருவரும் தங்களது முதல் போட்டியிலேயே அபாரமாக விளையாடி திறமையை நிரூபித்தார்கள். 18வது சீசனின் துவக்கத்தில் காயம் காரணமாக ருதுராஜ் கெய்க்வாட் விலகியதால் மீண்டும் மகேந்திர சிங் தோனிக்கே கேப்டன் பதவி வழங்கப்பட்டது. ஆனால் தோனியின் மேஜிக் நடப்பு சீசனில் வேலைக்கு ஆகவில்லை. இனி பிளே ஆப் சுற்றுக்கு முன்னேற முடியாது என தெரிந்ததால் தற்போது இளம் வீரர்களுக்கு அதிக வாய்ப்பினை கொடுத்து வருகிறார்கள். இந்நிலையில் ராஜஸ்தானை சேர்ந்த 19 வயது விக்கெட் கீப்பர் பேட்டர் கார்த்திக் சர்மாவை அணிக்குள் கொண்டுவர சிஎஸ்கே முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இவர் 18வது சீசன் துவங்கிய போது ஆர்சிபி பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டு ஆர்சிபி பவுலர்களுக்கு எதிராக தொடர்ந்து பெரிய ஷாட்களை ஆடினார். ஆர்சிபியில் யாருக்காவது காயம் ஏற்பட்டால் இவரை அணிக்குள் கொண்டுவர அந்த அணி நிர்வாகம் முடிவு செய்திருந்த நிலையில் தற்போது சிஎஸ்கே அவரை அணிக்குள் கொண்டுவர முடிவு செய்துள்ளது. அதிரடி பேட்டிங். கடந்த விஜய் ஹசாரே டிராபி தொடரில் கார்த்திக் சர்மா தொடர்ந்து அபாரமாக விளையாடி 26 சிக்சர்களை விளாசினார். அத்தொடரில் இதுதான் அதிகபட்ச சிக்சர்களாக இருந்தது. இதனைத் தொடர்ந்து ரஞ்சி கோப்பை தொடரில் வாய்ப்பு கிடைத்த நிலையில் அதில் முதல் போட்டியிலேயே 115 பந்துகளில் 11 பவுண்டரி, 6 சிக்சர்கள் உட்பட 113 ரன்களை குவித்து அசத்தினார். இந்த இரு தொடர்களிலும் அதிரடி காட்டியதால் உடனே சையத் முஷ்டாக் அலி T20 தொடரிலும் ராஜஸ்தான் அணிக்காக விளையாடினார். அதில் 6 போட்டிகளில் களமிறங்கி 33 சராசரி, 167 ஸ்ட்ரைக் ரேட்டில் 201 ரன்களை குவித்து பிரமிக்க வைத்தார். சிஎஸ்கேவில் தோனிக்கு மாற்றான சரியான விக்கெட் கீப்பர் பேட்டர் இல்லை என கூறப்படும் நிலையில் இளம் விக்கெட் கீப்பர் பேட்டர் கார்த்திக் சர்மாவை சிஎஸ்கே டார்கெட் செய்துள்ளது.